Sargunam அவர்கள் தர்மாம்பாள் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அப்பொழுது நாங்கள்லாம் கவியரங்கத்தில் பெண்களெல்லாம் அதிகமாக இடம்பெற்று பே கவிதை வாசித்தோம்.
தமிழ் இப்ப இருக்கிற காலகட்டத்தை பார்த்தா தமிழ் மெல்ல செற்றுது தான் இறந்துகிட்டே வர மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இன்றைய காலகட்டத்துல தமிழுடைய வளர்ச்சியை பத்தி?
வானம் அளந்ததனைத்து உணர்ந்திடும் வன்மொழி வாழியவே வளர்மொழி வாழியவே என்றெல்லாம் பாரதியார் பாடினார். அவர் பின்பற்றி அவரது
தமிழ்நாட்டுக்கே தமிழ் ஒரு பெருமையா பார்க்கப்பட்ட காலங்கள் கடந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி மொழிகளுக்கு தான் முன்னுரிமை காட்டப்படுகிறதே தவிர தமிழுக்கு காட்டப்படலை. நீங்க ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்கீங்க, ஒரு புலவராகவும் இருந்திருக்கீங்க. இந்த இதை எப்படி உணர்றீங்க?
தமிழ்நாட்டில் வசிக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் வாழும்போது தமிழை தாய்மொழியாக கொண்ட நமக்கு அந்த தாயை தாயை எப்படி போற்றுகின்றோமோ, தாய் நாட்டை போற்றுகின்றோமோ, அதை போல தாய் மொழியை போற்ற வேண்டும் என்று இவர்களெல்லாம் நமக்கு ஊக்கப்படுத்தாவிட்டால் இன்னும் தமிழ் மிகவும் கீழ்நிலையில் தான் இருந்திருக்கும். தமிழில் அது எழுதப்பட்டதால் தமிழுக்கு சிறப்பு. அதன் மூலம் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழை வாழணும் நான் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு தமிழ் புலவன் சொன்ன சொல் இன்று நம்ம மிக அந்த மிகப்பெரிய இடங்கள்லாம் கூட அவருடைய திருக்குறள் வரிகளுக்கு மதிப்பு தராங்க, அவருடைய வார்த்தைகள் அங்கே.
மேலோங்கி நிற்கிறது. காந்தியை முதல் முதல்ல நீங்க பார்த்ததே புகைப்படத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்க. பட் ஆனா காந்தி மீது இந்த பற்று இன்னி வரையுமே அது மாறாம இருக்க காரணம் என்ன? காந்தி வழியில நடக்கிறேன்னு பல முறை நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
என்னால் இயன்றவரை காந்தி வழியில் நடக்கிறேன். ஏனென்றால் நான் காந்தி பிறந்த அக்டோபர் இரண்டு பிறந்தேன். வருடத்தை இப்போது சொல்லவில்லை. அந்த ஆர்வம் ஊட்டுவார்கள் அம்மா. தமிழில் ரொம்ப மாமியார் மாதிரி ஆர்வம் ரொம்ப அதிக இது ஈர்ப்பு இல்லைன்னாலும் எங்களெல்லாம் ஊக்குவிப்பாங்க.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி சொல்லணும்னா, இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழையும் கலந்து குடித்த ஒரு தமிழ் தாய் தான் நம்ம கூட இருக்காங்க, புலவர் சுகுமாரி அருணகிரி அவங்க. இன்னைக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் தமிழ். தமிழ் என்ற மொழி வந்து ஒரு பெரிய பிரபலங்களை ஏற்படுத்தி இருக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொசைட்டில. அதை பத்தியும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
உங்களை பத்தி சொல்லுங்கம்மா.
நலம். நான் புலவர் சுகுமாரி அருணகிரி.
முனைவர் பட்டம் திருக்குறள் தொண்டுக்காக வாங்கியிருக்கிறேன். நீங்கள் நலமா?
நல்லா இருக்கம்மா.
நான் நலமே. தமிழ்நாட்டு மக்கள் நலமாக இருந்தால் அது எனது எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
இந்த இந்த நேரத்தில் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டே ஆகணும். தமிழுக்காக போராடிய ஒரு பல பல பேருடைய பின்னோடியிலிருந்து வந்த ஆட்கள் நீங்க. கலைஞரை நீங்க முதன் முதல்ல சந்தித்த தருணம் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? கோபாலபுர இல்லத்துல அவரை
அவருடைய இல்லத்தில் வந்து கவிஞர் தாமரை பூவண்ணன் அவருடைய பிறந்த நாள் என்று நாமெல்லாம் சென்று அவரை வாழ்த்த வேண்டும் என்று சொன்ன பொழுது சென்று வந்தோம். அதன் பிறகு ராஜராஜேஸ்வரி மண்டபம் என்று மயிலாப்பூரில் இருக்கின்றது. அங்கு வந்து தர்மாம்பாள் நூற்றாண்டு விழா கொண்டாட கொண்டாடப்பட்டது. அப்பொழுது தலைமை கவிதைக்கு நடுவராக தலைமை பதவி வகுத்து வகித்து மிகச் சிறப்பாக கவியரங்கம் நடத்த முன் முதல் நின்றவர் நமது முத்தமிழறிஞர் தான். அவருடைய தலைமையில் நாங்கள்லாம் பெண்கள் எல்லாம் கவிதை வாசித்தோம். எங்களுக்கெல்லாம் தலைப்பு கொடுத்தார்கள். பெண்கள் அவர்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் அவர்கள் தென்றல், பெண்கள் அவர்கள் புயல் என்றெல்லாம் தலைப்பு கொடுத்தார்கள். நான் புயல் என்ற தலைப்பில் கவிதை வாசித்தேன் அவர் முன். அவர் என்னை பாராட்டினார். புயல் வேகத்தில் இன்றைய பெண்கள், இந்த காலகட்டத்தில் பெண்கள் கல்வியிலும் சரி, குடும்ப வேலையும் சரி, அலுவலக பணியிலும் சரி, சமுதாய பணியிலும் சரி, புயல் வேகத்தில் செயல்படுகிறார்கள். அவருடைய நிலை புயலாக இருக்கின்றது என்ற கவிதை எழுதினேன். அவருடைய கவியரங்கத்தில் சற்குணம் அவர்கள் தர்மாம்பாள் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அப்பொழுது நாங்கள்லாம் கவியரங்கத்தில் பெண்களெல்லாம் அதிகமாக இடம்பெற்று பே கவிதை வாசித்தோம். அந்த நினைவு மலரும் நினைவாக, மறக்க முடியாத நினைவாக இருக்கின்றது. அவர்களை பற்றி நான் ஒரு வாழ்த்து கவிதை கூட.
கலைஞரை பற்றி நீங்க ஒரு வாழ்த்து கவிதை ஒன்று எழுதியிருந்தீங்க.
ஆமாம்,
அந்த பாடல் எங்களுக்காக பாட முடியுமா?
முதலில் தமிழ் வாழ்த்து. அன்னை தமிழே எம் உயிரே, இன்சுவை விருந்தே அருமருந்தே, உன் புகழ் சிறக்க வாழ்த்துகிறேன், என் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன், உன் தாழ் போற்றி வணங்குகின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருக்கு வாழ்த்து. அப்பொழுது அவர் முதலமைச்சராக இருந்தார். நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். காலை பொழுது புலருவதற்கு கீழ்வானில் கதிரவனின் உதயமும் தான் தோற்றுதல் போல் மேலை நாட்டினரை மிஞ்சிடும் அறிவொளியால் முன்னேற்றிட நம் நாட்டை முயல்கின்ற முதல்வா, வேலையற்றோர் தம் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பினை வழங்கிட வழிவகுத்த தலைவா, பாலை சுவை தேனை நிகர்த்த நம் தமிழ் மொழியை பாங்குடனே வளர்க்கும் தலைவா, நீ வாழ்க வாழ்க. நாடு முன்னேற கல்வி நிலை தானுயர நாடோறும் நல்லது பல திட்டமிட்டு நீயும் வாடும் பயிரின மாமழையை கண்டாற்போல் ஆசிரியர் சமுதாயம் தழைத்திடவே நிதியளித்தாய். ஆசிரியர் சமுதாயம் தழைத்திடவே நிதி அளித்தாய். ஆடும் கலாபமையில் முகில் கண்டு மகிழ்கொள்ளும் அஞ்சுகத் தருமைந்தர் தமிழ்கேட்டு உளம் களிக்கும். அஞ்சுகத் தருமைந்தர் தமிழ்கேட்டு உளம் களிக்கும். பாடும் நற்கவிஞர் சொல்லேர் உழவர் தமை பாவேந்தர் நூற்றாண்டில் பான்மையுடன் சிறப்பித்தாய். ஏழை எளியோர் தம் வாழ்வில் வளம் பெறவே இயேசுவின் வள்ளலாரின் வழிநடந்து அருள் பொழிந்தாய்.
கீழக்கரைதனிலே இஸ்லாமிய தமிழ்நாடு சீருடனே சிறப்புடனே செம்மையிற நடத்தி வைத்தார். பாழும் சமுதாய ஏற்ற தாழ்வகற்றி பாரதத்தில் தமிழகத்தின் அமைதியினை காத்தாய். வீழும் அருவி போல் வண்டமை பேச்சாலே, வீழும் அருவி போல் வண்டமை பேச்சாலே வீர மூட்டிடும் மரத்தமிழா வாழ்க நீயே, வாழ்க நீயே என்று சொன்னார்.
அருமை, அருமை, அருமையான பே கேட்கும் பொழுதே ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. என்னதான் தமிழ் மீது இவ்வளவு ஒரு ஆர்வமும் பற்றும் இருக்குது. இந்த நீங்க அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும் வரீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கும் பொழுது என்ன மாதிரி விஷயம் ஞாபகம் வருது? எங்களுக்கு இந்த நேரத்துல ஞாபகம் வர விஷயம், பாரதியாருடைய பாடல் வரிகள் எழுதுறார், தமிழினி மெல்ல சாவும் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று இடம்பெற்றிருக்கு. தமிழ் இப்ப இருக்கிற காலகட்டத்தை பார்த்தா தமிழ் மெல்ல செற்றுதுதான், இறந்துகிட்டே வர மாதிரி தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த காலகட்டத்துல தமிழுடைய வளர்ச்சியை பத்தி?
வானம் அளந்ததனைத்து உணர்ந்திடும் வன்மொழி வாழியவே வளர்மொழி வாழியவே என்றெல்லாம் பாரதியார் பாடினார். அவர் பின்பற்றி அவரது சீடர், அவர் மேல் உயிரே வைத்திருந்த பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றார். தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் என்றார். சமீபத்தில் என் அருமை மகளை பறிகொடுத்த இந்த மாலாத்தேரில் மீளா சோகத்தில் மூழ்கியிருந்த இந்த நேரத்தில் எங்கள் தம்பி பிரவீன் அவர்கள் தமிழ் பேச அழைத்த பொழுது, ஏனம்மா என்னை நினைத்து எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிறாய், போய் தமிழ் பேசிட்டு பேசிவிட்டு வா என்று என் மகளை என்னை உந்தி அனுப்பியதாக உணர்ந்தேன். ஆம், தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். எங்கள் சோர்வு வரும்பொழுதெல்லாம் எங்கள் அசதிக்கு சுடர் தருகின்ற தேனாக இருக்கின்றது என்று சொன்ன பாரதி பாரதியும் பாரதிதாசனும் தமிழ் மெல்ல சாகும் என்று சொல்லியிருப்பார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இல்லை, அவர் அப்படி சொல்லவில்லை. அப்படி ஒரு புலவர், அப்படி ஒரு கவிஞர் சொன்னதை கேட்டு பதை பதைத்தார், மனம் துடி துடித்தார். தமிழினி மெல்ல சாகும் என்று ஒருவன் சொல்கின்றான், இதை நாம் மெய்ப்பிக்க கூடாது, அதை பொய்யாக்க வேண்டும். எல்லாம் மேலை நாட்டில் எல்லாம் மேலோங்கி கொண்டிருக்கின்றது என்றவன் சுட்டி காட்டினான். அதையெல்லாம் நாம் மேலை நாடுகளுக்கு நாம் தமிழை கொண்டு செல்ல வேண்டும், தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தமிழை வளர்க்க வேண்டும். எங்கெல்லாம் தமிழ் வளர்கின்றதோ, உலகமெல்லாம் பரவுகின்றதோ, அப்பொழுது நமது தமிழ் இனத்துக்கு பெருமை என்று சொல்லி பாரதியார் ஏதோ ஒரு கவிஞன் அவ்வாறு சொன்னதாக தன்னுடைய பாடலில் எழுதியிருக்கிறார். அதை பாரதியே எழுதிவிட்டதாக பலரும் அதை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு கவிஞன் சொன்னான் என்று சொல்லி அவரை திட்டி அவரை வசைப்பாடிவிட்டு அவர் சொல்லை நாம் பொய்யாக்க வேண்டும், மெய்ப்பிக்க கூடாது, தமிழை ஓங்க வைக்க வேண்டும் என்று கவிதை எழுதியிருக்கிறார். தமிழ்தாய் என்ற கவிதை.
ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இளைஞர்கள் வந்து ஓர் ஓ- ஓர் மொழி கொள்கை, மும்மொழி கொள்கைன்னு வரும்பொழுது தமிழானது யாருமே பின்பற்ற மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கே தமிழ் ஒரு பெருமையா பார்க்கப்பட்ட காலங்கள் கடந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி மொழிகளுக்கு தான் முன்னுரிமை காட்டப்படுகிறதே தவிர தமிழுக்கு காட்டப்படலை. நீங்க ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்கீங்க, ஒரு இ- புலவராகவும் இருந்திருக்கீங்க. இந்த இதை எப்படி உணர்றீங்க? இந்த இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி கொந்தி கொந்தளிச்சு எழுறீங்க நீங்க இந்த விஷயத்தை பார்க்கும்போது?
மகாகவி பாரதியார் பாடலில் தோன்றி நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூர்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினாள் எங்கள் தாய், இயல்பின நாள் எங்கள் தாய், செப்பு மொழி செப்பு மொழி பதினெட்டுடையாள், இது சிந்தனை ஒன்றுடையாள் என்கிறார். பதினெட்டு மொழிகள் இருந்தாலும் அவளுடைய சிந்தனை ஒன்றாகத்தான் இருக்கின்றது. எல்லோரும் அவள் குழந்தைகள் தான் என்று மகாகவியே சொல்கின்றார். எனவே நம் நாட்டில் தோன்றிய அத்தனை மொழிகளும் நம் நாட்டு மொழிகள், நம் சகோதரர்களின் மொழிகள் தான். என் தாய் எப்படி எனக்கு உயர்ந்தவளோ உங்கள் தாய் உங்களுக்கு உயர்ந்தவள். ஆனாலும் தமிழ்நாட்டில் வசிக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் வாழும்போது தமிழை தாய்மொழியாக கொண்ட நமக்கு அந்த தாயை தாயை எப்படி போற்றுகின்றோமோ, தாய் நாட்டை போற்றுகின்றோமோ, அதை போல தாய் மொழியை போற்ற வேண்டும் என்று இவர்களெல்லாம் நமக்கு ஊக்கப்படுத்தாவிட்டால் இன்னும் தமிழ் மிகவும் கீழ்நிலையில் தான் இருந்திருக்கும். இவர்கள் அதை வாழ வைத்து கொண்டே இருந்தார்கள். மூச்சுக்கு மூச்சு, பேச்சுக்கு பேச்சு கலைஞர் அவர்கள் தமிழே பேசி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒருவர் இருந்ததால் தான் தமிழ் வாழ்ந்து கொண்டிருந்தது. இன்றைய காலகட்டத்தில் அவ்வாறு இல்லை. அவர் மகாகவியை பின்பற்றி, பாவேந்தரை பின்பற்றி மட்டுமல்ல, உளப்பூர்வமாக உள்ளுணர்வோடு அவர் உண்மையாகவே தமிழை நேசித்ததால் தமிழ் வளர்ந்தது. இப்படி உண்மையாக நேசிப்பவர்கள் மிகவும் அருகிய காலமாக இருக்கின்றது. நாங்கள் திருக்குறளை பரப்புகின்றோம். தமிழை பரப்பதை விட தமிழ் என்ற சொல் திருக்குறள் எந்த இடத்திலும் வரவில்லை என்றாலும் ஒரு தமிழ் புலவன் அவர் எழுதியது எல்லா மொழியினருக்கும், எல்லா தேசத்தவருக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா மனித இனத்திற்கும், இந்த உலகத்திற்குமே பொதுவான கருத்துக்களாக இருப்பதனால் அந்த தமிழில் அது எழுதப்பட்டதால் தமிழுக்கு சிறப்பு. அதன் மூலம் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழை வாழணும் நான் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு தமிழ் புலவன் சொன்ன சொல் இன்று நம்ம மிக்க அந்த மிகப்பெரிய இடங்கள்லாம் கூட அவருடைய திருக்குறள் வரிகளுக்கு மதிப்பு தராங்க.
மேலோங்கி நிற்கிறது.
அவருடைய வார்த்தைகள் அங்கே, சொற்கள் அங்கு இருக்கின்றது என்றால் அவர் பெரிய ஞானி, பெரிய மகான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு தமிழ் புலவர் எவ்வளவு உள்ளம் தூய உள்ளமாக இருந்தால் அவருடைய சொல் இன்று உலகளாவிய இடத்தில் எடுபடும். இந்த
என்னதான் உங்களோட வாழ்க்கையில வந்து பாரதியாரை பின்பற்றின, பாரதிதாசனை பின்பற்றின, சுரதாவை பின்பற்றி உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு இலக்கிய புலமையாக மாறினாலும் உங்களோட வாழ்க்கை ஆரம்ப காலத்துல குழந்தை பருவத்துல இந்த மாதிரி தமிழ் மேல ஊக்கம் அதிகரிக்க காரணம் என்ன? உங்க குடும்பத்துல யாருன்னா முன்னோடிகள் யாராவது இருந்தாங்களா? தமிழ் புலவர்கள் யாராவது?
நினைக்கும் பொழுது எங்கள் பாட்டியிலிருந்து இன்றைக்கி இருக்கிற என் பையன் வரலாம் தமிழ் ஆர்வம் உள்ளவங்க எவ்வளோ பேர் என்னுடன் இணைந்திருந்தாங்கன்றதை ஒருவரையும் என்னால் மறக்க முடியல, சொல்லாமல் இருக்க முடியல. அக்கம்மா எனும் பட்டம்மாள் என்னுடைய அப்பாவை பெற்ற அம்மா பாட்டி. அவர்கள் தமிழில் மிக்க ஆர்வமும் விருப்பமும் மிகவும் பற்று உள்ளவங்களாக இருந்தாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ் பீரியட் எனப்படுகின்ற வெள்ளையர் ஆட்சி. அந்த நாளில் நாட்டுப்பற்று இருக்க வேண்டும் என்று தூண்டி கொண்டிருந்தார்கள். பாரதியார் போன்ற கவிஞர்கள், தேசத் தலைவர்கள் காந்தி, நேரு போன்றவர்கள்லாம் தூண்டி கொண்டிருந்த நேரத்தில் வ உ சிதம்பரனார்லாம் எங்கள் பாட்டிக்கு இறைப்பற்று, தமிழ் பற்று, தேசப்பற்று மூன்றுமே இருந்ததுனால அவங்க ஒரே மகன் வயிற்று குழந்தையாக இருக்கும்போது நான் மிகவும் நெருக்கமாக பாட்டியிட இருந்ததுனால மற்ற பேரன் பேத்திகளை விட எனக்கு மிகுந்த பாசம் அவர்கள் மேல் இருந்ததுனால அவர்களைப் போலவே எனக்கு மிகுந்த தமிழ் பற்று ஏற்பட்டு விட்டது. ஔவை அருந்தமிழ்லேருந்து திருவள்ளுவர் இதுலேருந்து ராமாயண இதிகாசங்கள், இதிகாசம் எனப்படுகிற ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் அவங்க தமிழாக்கெல்லாம் படித்தாங்க. அவங்க எங்கள் தாத்தா வந்து அப்போ வெள்ளையர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலம் படித்தவர் தான். மனைவியினுடைய தமிழ் ஆர்வத்தை பார்த்து, உனக்கு இவ்வளவு தமிழ் பற்று இருக்குது, தமிழ் ஆர்வம், நீ வெளியில் போய் புத்தகம்லாம் படிக்க வேண்டாம். அப்போல்லாம் வெளியில் பெண்கள் அதிகம் நூலகத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. நான் நூலகத்தையே இங்கே கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த அனைத்து நூல்களையும், அனைத்து சிறந்த நூல்கள், ஔவை அருந்தமிழ், திருக்குறள், இதிகாசமான ராமாயணம், மகாபாரதம், மற்ற அந்த கம்பர், இளங்கோ பாடிய அத்தனை பாடல்கள், அத்தனை பா ஒட்டக்கூத்தரை பற்றி இப்போ அக்கம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ரொம்ப நெட்டு பிடிச்சவர் அப்படின்னு. அந்த அத்தனை புலவர்களின் செய்யுள், அப்போல்லாம் செய்யுள் வடிவில் தான் கருத்து பரப்புவாங்க. அந்த செய்யுள்களையும் அந்த நன்னெறிகளையும் அந்த புத்தக நூல்களையும் வீட்டிலே வைத்து வைத்தார். அவருடைய ஞாபகமாக இன்று நான் அக்கம்மா நூலகம் என்றும் எங்கள் என்னுடைய துணைவரின் பேரில் அருணகிரி பதிப்பகம் என்றும் வைத்து என்னுடைய இல்லத்தில் வைத்திருக்கிறேன். அவங்களை மறக்கவே முடியாது. அவர்கள் ஊட்டிய பற்று, அவர்கள் சொன்ன கதைகள், அவர்கள் சொன்ன இதிகாச கதைகள், அவர்கள் சொன்ன புலவருடைய வாழ்க்கை நிலைகள், தேசத்தர்கள் அத்தனையும் தமிழில் எனக்கு அத்துப்படியாகிவிட்டது. அதை தொடர்ந்து எங்கள் அம்மா அப்பா பேசினால் அவர்கள் வந்து வெள்ளையர் ஆட்சி காலத்தில் ஆங்கில இதில் வழி கல்வி படித்தவங்க. அம்மா வந்து எயித்து நைன்த்து எட்டு ஒன்பது படித்தா, அப்பா வந்து நிறைய எஃப்ஆர்சி எல்லாம் படித்து ரேடியாலஜி எனப்படுகின்ற அந்த எக்ஸ்ரே கதிர்வீச்சு சம்மந்தமாக இருந்து ஒரு மருத்துவ நிலையில் சென்னை அரசு பொறுத்து பொது மருத்துவமனையில் வேலை பார்த்தவர். அவர் ஆங்கிலம் தான் அதிகம் பேசுவார். அவர் என்னை அப்படி மெச்சுவார். நம் வீட்டு ஒரு ஔவையாராக்கம் அப்போல ஒரு சின்ன ஔவையார் பிறந்து தமிழாக பேசுது. நான் அறிஞர் அண்ணாவின் மீட்டிங்க்கு போயிருந்தேன். அந்த சொற்பொழிவு கேட்டேன், அசந்து போயிட்டேன்டின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லு சொல்லி சொல்லி வருவார். அப்படி பேசுகிறாருங்க அறிஞர் அண்ணா. அப்படியே ஒரு தமிழில் ஒரு பேச்சு இருக்கும், நாளைக்கு நம்ம பொண்ணு கூட அது மாதிரி பேசுவா, அவளுக்கு தமிழில் ஆர்வம் என்று மிகவும் பாராட்டினார். அந்த நிலையை நினைக்கிறேன். அப்பா செய்தி படிக்கும்போது சுகாதார நிலையத்தை கூட சகோதர நிலையம் என்று படித்தார். கழிவறையை பற்றி என்னப்பா கழிவறையை போய் சகோதர நிலையம்னு படிக்கிறீங்க, சுகாதார நிலையம்ப்பா ஐயோ என்று ஓ எல்லோரும் சிரித்தோம். அம்மாவுக்கும் தமிழ் ஆர்வம் இருந்தது, அதனால் ஆங்கில வழியில் படித்தவங்க தான். நாங்கள்லாம் புதினங்கள் அகிலன், பார்த்தசாரதி, கல்கி அவர்கள் அதெல்லாம் நம்ம ராஜாஜி அவர்கள் எழுதின கதைகள்லாம் படித்து கேட்டு மகிழ்ந்து நாங்கள் தமிழ் ஆர்வத்தை வளர்த்து கொண்டார்கள்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது திருக்குறள் மீது ஆர்வம், படிக்கும் பொழுதே உங்கள் பாட்டி வாயிலா வளர்க்கப்பட்ட அந்த இலக்கிய புலமை, இதெல்லாம் இருக்கும்போது காந்தி காந்தியை முதல் முதல்ல நீங்க பார்த்ததே புகைப்படத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்க. பட் ஆனா காந்தி மீது இந்த பற்று இன்னி வரையுமே அது மாறாம இருக்க காரணம் என்ன? காந்தி வழியில நடக்கிறேன்னு பல முறை நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
என்னால் இயன்றவரை காந்தி வழியில் நடக்கிறேன். ஏனென்றால் நான் காந்தி பிறந்த அக்டோபர் இரண்டு பிறந்தேன். வருடத்தை இப்போது சொல்லவில்லை. என்னுடைய தலைவிதி மாறிவிட்டது. நான் புதின நம்ம சிறுகதை எழுத்தாளர் பெண்கள்லாம் ரொம்ப எழுதிட்டு இருந்தாங்க அப்போ. அவர்களைப் போல புதினங்கள் எழுத வேண்டும். கல் அகிலன் மேல் எனக்கு அதிகப்பற்று, அவருடைய எழுத்து மீது மிகுந்த ஈர்ப்பு. அகிலனை போல் சிறுகதைகள் புதினங்கள்லாம் எழுதணும், கல்கி அந்த நல்ல பத்திரிகைலாம் வெளிவரணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். சிறுகதைகள் எழுதி வெளிவந்து திலக்கன் என்ற சுப்பையா என்பவர் தினத்தந்தி ஞாயிறு மலரில் என்னுடைய முதல் சிறுகதை ப வெளியிட்டார். நிறைய நூல்கள் வந்தன. அரவிந்தம் என்ற பத்திரிகையின் துணை ஆசிரியராக கூட சிறுகதையை நான் பணியாற்றினேன். அம்மா அழைத்து கொண்டு போய் விட்டார்கள். அந்த ஆர்வம் ஊட்டுவார்கள் அம்மா. தமிழில் ரொம்ப மாமியார் மாதிரி ஆர்வம் ரொம்ப அதிக இது ஈர்ப்பு இல்லைன்னாலும் எங்களெல்லாம் ஊக்குவிப்பாங்க. நானும் எங்கள் அக்காவும் திருக்குறளெல்லாம் ஒப்பித்து தங்க காசு போல் தொட்டி காலம்லான்னுவாங்க அப்போல்லாம், செப்பு காலம் அதெல்லாம் காசு இந்த பண முடிப்பெல்லாம் பரிசு பெற்றிருக்கோம், ஆண்டாள் இதெல்லாம் படிச்சிருக்கோம். இப்போ தமிழ் ஆர்வத்தை ஊட்டின வந்து அகிலன் அவர்கள் வழியில் நான் புதினம் எழுதணும் அப்படி என்று நான் மிகவும் அப்போல்லாம் கமலாபாய் என்றெல்லாம் ஆதி காலத்தில் இருந்த க புதினங்கள்லாம் அக்கமாக்க படித்து சொல்லுவேன். அதை பின்பற்றி இப்பொழுது நிறைய நிறைய சிறுகதை எழுத்தாளர்கள், புதின பெண் எழுத்தாளர்கள்லாம் இருப்போம். அவர்களெல்லாம் நான் பிற்காலத்தில் பாராட்டினேன். அவர்கள் வழியில் இருக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் என்னுடைய விதிப்பயன் என்பதை அவர் சொல்வார், தாம் ஒன்று சூழினும் தான் முந்துரும் என்பார். அந்த விதியின் வலிமையை பற்றி சொல்லும் பொழுது வள்ளுவ பெருந்தகை ஊழி பெருவலி யாவுல யாமொன்று சூழினும் தான் முந்துரும் என்பார். நாம் ஒன்று நினைச்சா நமக்கு முன்னால் விதி போய் நிற்கும் அப்படின்னு சொல்வார். அவர் எவ்வளோ அனுபவிச்சிருப்பார். எனக்கு முன்னால் காந்தியின் நினைவாக ஞாபகார்த்த நிலையம், தொண்டாற்றுதல், ஒரு நிலையம், ஒரு அறக்கட்டளை, ஒரு பள்ளி நிறுவனம் என்ற எண்ணமுள்ள ஒருவர் பெரம்பூர் பெரியார் எனப்பட்ட திரு குப்புசாமி அவர்கள் இருந்திருக்கிறார். அவர் அந்த பள்ளியை அரசுடன் இணைத்து நிர்வாகம், அது அவருடைய நிர்வாகத்தில் இருந்த அந்த பள்ளியை அரசுடன் இணைக்கப் போகின்ற தருணத்தில் நான் அவர்கள் வீட்டு மருமகளாக திருமணம் சீக்கிரமே திருமணமாகி அவர் வீட்டுக்கு செல்லும்படியாகிவிட்டது. தன்னுடைய மருமகள் காந்தி பிறந்த அன்றைக்கு பிறந்திருக்கிறாள் என்று மிகவும் பூரிப்படைந்து, உன்னை ஆசிரியராக்குவேன், காந்தி ஞாபகார்த்த துவக்கப்பள்ளியில் உன்னை ஆசிரியராக்குவேன், நீ வந்து ஆசிரியர் பயிற்சி படித்து விட்டுத்தான் மறுவேலை பார்க்க வேண்டும், உனக்கு குடும்பம் குழந்தை குட்டியெல்லாம் நிறுத்திக்கொள், என் மூத்த மருமகள் ஏற்கனவே நிறைய குழந்தை குட்டிகள் பெற்றுவிட்டாள், அவர்களே அவஸ்தைப்பட்டு அவர்களெல்லாம் நாங்கள் தான் கரையேற்ற வேண்டும், அவருக்கு அரசு பணி தான் உன் மூத்தாருக்கு, உன் உன்னுடைய கணவருக்கு ஒரு சாதாரண இந்த கம்பெனி வேலை தான், அதை நம்ப முடியாது. இது அரசாக அரசு உரிமையாக்க போகிற உனக்கு அந்த அரசு பள்ளியில் உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உனக்கு பிற்காலத்தில் நல்லா இருப்பேன்னு சொல்லி அவரை மறக்கவே முடியவில்லை. எனக்கு தந்தைக்கு மேலாக இருந்தார். அவர் என்னை ஆசிரியர் பணி படிக்குவார். இந்த காந்திஜி ஞாபகார்த்த நிலையத்தில் என் மாமனாரை பின்பற்றி மாமியாரை பின்பற்றி நான் காந்திய வழியில் தொண்டு செய்ய ஆரம்பித்து விட்டேன். என்னை எனக்கு ஏற்கனவே அந்த அப்பா அம்மா அக்கம்மா எங்கள் அப்பா அம்மாவுடைய அம்மா அப்பா எல்லாருக்குமே அந்த தர்ம சிந்தனை தொண்டு உள்ளெல்லாம் இருந்தது. அது என்னுடைய எனக்கு ரொம்ப அதிக ஆர்வத்தை ஊட்டி காந்தி ஞாபகார்த்த பள்ளியில் அதிக காந்திய வழியில் தொண்டு.